எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மிதுன ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ராகுவை பொறுத்தவரையில் பாக்கிய ராகுவாக பெயர்கிறார். அதாவது ஒன்பதாம் ஸ்தானத்தில் பெயர்கிறார். ஒன்பதாம் இடம் பிதுர்ஸ்தானம் என்று ஜோதிடம் சொல்லுகிறது. அந்த வகையில் தந்தையாரினுடைய உடல் நல குறைவு அதன் அதன் தொடர்ச்சியாக பொருளாதார பின்னடைவை காட்டுகிறது. அல்லது தந்தையார் ஆரோக்கியமாக தான் இருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய முடிவு அல்லது அவருடைய நடவடிக்கை நமக்கு ஒரு தடையை அல்லது ஒரு சிக்கலை உருவாக்கும். அதிர்ஷ்டம் செயல்படாமல் போகும். வாழ்வில் ஒரு பிடிப்பில்லாமல் ஒரு தனிமையை உணர்வீர்கள். வாழ்வில் வேலையில் ஒரு திருப்தி இல்லாத நிலை உருவாகும். ஆனாலும் சில நேரங்களில் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். காரணம், குருவின் பார்வை ஒன்பதில் பதிவதால். கேதுவை எடுத்துக்கொண்டால் அவர் மூன்றாம் இடத்திற்கு பெயர்கிறார். பாவக்கோள்கள் மறைவிடங்களில் இருப்பது நல்லது என்ற ஜோதிட தத்துவத்தின் அடிப்படையில் மூன்றில் இருக்கக்கூடிய ராகு மனோதிடத்தை வழங்குகிறார். மந்த இதுவரை இருந்த மந்த நிலை நீங்கி துரிதமாக செயல்படுவீர்கள். அதனால் தொழில், வேலை, படிப்பு இந்த துறைகளில் பாராட்டப்படுவீர்கள். தேவைகள் பூர்த்தியாகும். சகோதரர்களுக்கிடையே வந்த மனக்கசப்பு அல்லது சண்டை நீங்கும். நீங்குவது மட்டுமல்ல, நம்முடைய வளர்ச்சிக்கு அவர்கள் உறுதுணையாக நிற்பார்கள். விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கு இது ஒரு வசந்த காலமே. மாவட்ட அளவில், மாநில அளவில் அல்லது நாடுகளை கடந்த போட்டிகளில் மிகப்பெரிய பரிசுகள் அல்லது பாராட்டுகள் என்றெல்லாம் நீங்கள் பிரகாசிப்பீர்கள். ஆக மொத்தத்தில் கேது ஒரு புது வசந்தத்தை உங்களுக்கு தருகிறார். நன்றி.